மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டெல்டாவின் விவசாயி. இந்த வீடியோ பதிவு எதற்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு தனிப்பட்ட நபருக்கும் தமிழக அரசுக்கும் எங்களுடைய ஒட்டுமொத்த டெல்டா விவசாயிகளின் சார்பாக நன்றி சொல்வதற்காக தான் இந்த பதிவு. எதற்காக நன்றி சொல்கிறோம், அந்த நபர் யார் என்று நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். அந்த தனிப்பட்ட நபர் வந்து ராமநாதபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்தவர் இயற்கையாளன் தவம் அவர்களுக்கு நாங்கள் எங்களோட டெல்டா விவசாயிகளின் ஒட்டுமொத்த டெல்டா விவசாயிகளின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எதற்காக நன்றி சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அண்ணா வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அவங்களோட பேஜில் வந்து ஒரு பதிவு போட்டிருந்தாங்க, இந்த மது பாட்டில் சம்பந்தமாக அரசு திரும்ப பெற வேண்டும் என்று. அதாவது இந்த மது அருந்தவர்கள் வந்து மது அருந்திவிட்டு அந்த காலி பாட்டில்களை வந்து விளைநிலங்களிலும் நீர்ப்பாசன வசதி உள்ள கால்வாய்களையும் போட்டு போயிடுறாங்க. ஸோ இதனால் விவசாயம் செய்யும்போது விவசாயிகள் வந்து பெரிய பாதிப்புகளை சந்திக்கிறாங்க. அதனால் அரசு வந்து இந்த காலி பாட்டில்களை ரிட்டர்ன் பெற வேண்டும் என்று ஒரு கோரிக்கை வச்சுருந்தாங்க அவங்க வீடியோ மூலயமா. ஸோ அதனால் இந்த நல்ல கோரிக்கை, விவசாயிகளின் கஷ்டங்களை புரிந்து இந்த நல்ல கோரிக்கையை வந்து அண்ணா வீடியோவில் பதிவு போட்டது வந்து ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ அதற்காக எங்களுடைய விவசாயிகள் சார்பாக மறுபடியும் நாங்கள் அவங்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் தமிழக அரசுக்கு வந்து இந்த திட்டம் வந்து ஏற்கனவே மலை பிரதேசமான நீலகிரி இந்த மூலம் மலை பிரதேசங்களில் வந்து அரசு முன்பே இந்த திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருந்துச்சு. மேலும் வந்து விவசாயிகளின் நலன் கருதி இந்த திட்டத்தினை அமுல்படுத்தியதற்கு எங்கள் டெல்டா மாவட்டமாகி இதில் வந்து டெல்டா மாவட்டத்தில் வந்து இன்னும் தஞ்சாவூரில் வந்து இந்த திட்டம் அமலில் இல்லை. ஏன்னா டெல்டா மாவட்டங்கிறப்ப தஞ்சை, திருவாரூர், நாகை இதுதான் டெல்டா மாவட்டம்னு சொல்லுவாங்க. இதில் வந்து நாகையிலையும் திருவாரூர்லேயும் இப்போ அந்த திட்டம் அமுலில் இருக்குது. ஸோ அதற்காக அரசுக்கு இந்த நன்றியை நாங்கள் எங்கள் விவசாயிகள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் வந்து அரசுக்கு எங்களோட கோரிக்கைன்னு பார்த்தீங்கன்னா, இந்த திட்டம் நல்ல திட்டம் வந்து எல்லா மாவட்டங்களையும் விரைவில் அமல்படுத்த வேண்டும் என்று நாங்கள் அரசுக்கு இந்த நன்றி, இந்த கோரிக்கையை நாங்கள் திரும்பவும் இந்த வீடியோ மூலயமா நான் அரசுக்கு வைக்கிறேன். நன்றி.